என் மனசுதான் பட படங்குது ஒன்னால. சக்கர செல்ல குட்டி ஏண்டி நிக்கிற ரொம்ப எட்டி, நீ தாண்டி கட்டி கரும்பு, உன்னை சுத்தி வரும் நான் தாண்டி கட்ட எறும்பு.
ஐயோ, என்ன மருமகளுங்களா, ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். எதிர்பார்க்கல நீங்க. அது எப்படி என்ன எதிர்பார்த்திருப்பாங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஏதாவது மாப்பிள்ளைய பார்த்திருக்கோம்னு நினைச்சு நேத்துல இருந்து ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கி வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன்.
அது சரி, இப்பதான் என் மூத்த மருமகளை பாக்குறேன். அப்படியே ரெண்டு பேரும் அச்சு அசல் ஒரே மாதிரி இருக்காங்களே. இதுல யாரு நிவி யாரு இனியானே தெரியலையே. ஆமா மருமகளுங்களா, நீங்களே சொல்லிடுங்க. இதுல யாரு மூத்த மருமக யாரு சின்ன மருமகன்னு நீங்களே சொல்லிடுங்கம்மா. அப்பா இருங்க, இன்னும் ரெண்டு பேரும் அதிர்ச்சியில இருந்து வெளியில வரல, கொஞ்சம் டைம் கொடுப்போம். கொஞ்சம் அதிர்ச்சியில இருந்து வெளியில வந்து ரிலாக்ஸ் ஆகட்டும், அப்புறமா கேள்வி கேளுங்க.
அட என்ன மருமகங்களா, நீங்க இப்படி எவ்வளவு நேரம் இருக்க போறீங்க? சரி நீங்க இப்படியே இருங்க, என் பிள்ளைங்களுக்காக கொண்டு வந்த பாயாசத்தையாவது கொடுங்க. இல்லைன்னா என் கையில கொடுங்க, நானே வாங்கி கொடுக்குறேன். நீங்க இப்போதைக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி நானே வாங்கி கொடுக்குறேன், நீங்க குடிங்கப்பா. என் மருமலங்க அதிர்ச்சியில இருக்காளுங்க, இப்போதைக்கு தெரிய மாட்டாளுங்க. நீங்க பாயாசத்தை குடிங்க.
அது என்னமோ சரிதாம்மா. சரி, வந்ததுக்கு இதையாவது குடிப்போம். ஆமாண்ணா, அது என்னமோ கரெக்டு தான், இதையாவது குடிப்போம்.
நிவிமா, அவங்க அந்த பாயாசத்தை குடிக்க போறாங்கடி. ஆமாக்கா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியலையே. நிவி ஏதாவது பண்ணு பண்ணு, அவங்க குடிச்சாங்க அவ்வளவுதான். நம்ம என்ன நினைச்சோமோ அது அப்படியே தலையில மாறிடும். அவங்க குடிக்க கூடாதுடி, ஏதாவது பண்ணு. என்ன பண்ணுனா நான் மட்டும் என்ன பண்றது? அக்கா நீ ஏதாவது யோசிக்கா. ஏப்பா குடிங்க, எது கையில வச்சு பாத்துட்டு இருக்கீங்க? சீக்கிரம் குடிங்க. என்ன எதுன்னு அடுத்து பேச வேண்டியது இருக்குல்ல. அண்ணி அண்ணா இருங்க, உங்களுக்கு நான் கொண்டு வரேன். இல்ல இல்லம்மா, எனக்கும் சரி உங்க அண்ணனுக்கும் சரி சுகர் இருக்கு, அதனால வேண்டாமா, இருக்கட்டும் விடு. குடிக்காதீங்க.
ஆ புரியல.
டேய் நரேன், குடிச்சிடாதடா.
என்னடி எதுவும் புரியல.
ஐயோ, ரெண்டு மரமண்டைங்களுக்கு புரிய மாட்டேங்குதே. கூட்டத்துல சொல்லிதான் ஆகணும் போல இருக்கே.
இரு, பாயாசத்தை குடிச்சிட்டு அப்புறமா வந்து தனியா பேசுறேன்.
கருவாயா, நீ பாயாசம் குடிச்சினா என்கிட்ட பேச மாட்டேன், பாத்ரூம் கிட்ட தான் பேசுவேன். டேய் குடிக்காதடா.
என்ன சக்தி, கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா? ம் கண்டிப்பாப்பா, அதுக்கு தானே வந்திருக்கோம். அப்புறம் என்ன வெயிட்டிங்க? சந்தோஷமான விஷயம். சீக்கிரம் ஸ்வீட்டை குடிச்சு ஆரம்பிங்க. குடிங்க. கரெக்டுப்பா, இது இப்பவே குடிச்சிடும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், குடிக்காதீங்க.
ஏமா மருமகளா வேணான்னு சொல்றீங்க? ஓ, நீங்க அவளுங்க அவனுங்க மேல கோவமா இருக்கீங்களோ? விடுமா, சும்மா விளையாடணும்னு நினைச்சானுங்கல்ல, அதான் விளையாடானுங்க, விடுங்கம்மா.
ஐயோ இல்ல மாமா. நரேன், அந்த பாயாசத்தை குடிக்காத நரேன்.
எதுக்கு? எங்க மாமியார் கையால பாயாசம் செஞ்சிருக்காங்க, அது குடிக்காதுன்னு சொன்னா எப்படி? நான் குடிக்க தான் போறேன். அதானே எங்க மாமியார் எங்களுக்காக செஞ்சிருக்காங்கல்ல, நானும் குடிக்க தான் போறேன்.
என்னடி உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை? நான் நல்லா தான் செஞ்சிருக்கேன், எப்பவும் செய்வேல அந்த மாதிரி தான் செஞ்சிருக்கேன். நிவி, உனக்கு தெரியாது அம்மா நல்லா செய்வேன்னு? ஐயோ அம்மா, நீ நல்லா செஞ்சியோ இல்லையோ, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதுல நல்லா செஞ்சு வச்சிருக்கோம்.
என்ன ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா, ஆஹா, அப்போ பாயாசத்துல என்னமோ இருக்கு. ஏய் திருட்டு கொட்டுங்களா, என்ன பண்ணீங்க? என்னமோ மருமகளா சக்தி சொல்ற மாதிரி எதனா உங்க வேலையை காமிச்சு வச்சிருக்கீங்களா?
ம் ஆமா மாமா, சின்னதா காமிச்சிருக்கோம். என்னம்மா அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஒன்னும் பெருசாலாம் இல்லாத, சின்னதுதான். பாயாசத்துல பேதி மாத்திரை கலந்துருக்கோம். என்னது பேதி மாத்திரையா? என்னம்மா சொல்றீங்க?
அடி பாவி, ஏதோ பேச்சுக்கு தான் கொலை பண்ணுவேன்னு சொல்லுவான்னு பார்த்தா இங்க உண்மையாவே ட்ரை பண்ணிட்டாலே.
ம் ஆமா அத்தை, எங்ககிட்ட முன்னாடி சொல்லியிருக்கணும்ல, இவங்க தான் வராங்கன்னு சொல்லணும். இவங்க சொல்லல, நாங்க வேற மாப்பிள்ளைங்க வர போறாங்கன்னு. ஒன்றும் பெருசாலாம் இல்லை, சும்மா நான் ஒரு அஞ்சாறு தான் கலந்தனே.
என்னது அஞ்சாறா? அடி பாவி, இதை குடிச்சா என் வயிறு என்ன ஆகுறது? நான் பரலோகம் போய் சேர வேண்டியதுதான். அது சரி, நீ இதெல்லாம் செய்யக்கூடியவதான், நீ செய்யக்கூடியவதான். ஆனா எங்க அண்ணி அப்படி கிடையாது. நல்ல வேலை எங்க அண்ணன் தப்பிச்சான்.
அம்மாடி இனியா, நீ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலம்மா? இல்ல அத்தை, நான் நிவியை விட கொஞ்சோண்டு. இல்லைம்மா, என்னதும்மா கொஞ்சோண்டு? இல்லை, அவ அஞ்சாறு போட்டா நான் ஒரு ஏழு எட்டு போட்டிருக்கேன் அத்தை.
ஐயோ, கொலகார குடும்பமா இருக்கும் போல இருக்கே. அண்ணியாவது நல்லவங்கன்னு பார்த்தா அவங்க அதுக்கு மேல இருக்காங்களே. ஏன் ஆளே பரவாயில்லையே, அஞ்சாறோட நிறுத்திருக்கா. ஆனா இவங்க ஏழு எட்டா? அண்ணன் நிலைமைய நினைச்சா இப்பவே எனக்கு ஐயோ கதி கலங்குதே. நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா?
அது சரி, ஆமா ஆமா, பொண்ணையும் மாப்பிளையும் கொஞ்சம் தனியா பேச வைக்கணும்ல. போங்க போங்க, போய் பேசிட்டு வாங்க மருமகளே. ஆமா ஆமா, நான் கூட மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியா பேச வேண்டியது இருக்கு. மாப்பிள்ளை சார் வரீங்களா?
ம், நான் உனக்கு துரோகம் பண்ணியிருக்கேன் அப்படிதானே? என்னம்மா மலர், நான் ராகுலுக்கும் உனக்கும் துரோகம் பண்ணியிருக்கேன் அப்படிதானே? சரி, அப்படி நான் என்ன துரோகம் பண்ணியிருக்கேன் சொல்லுங்க. ஆமாண்ணா, நீங்க எனக்கு பெரிய துரோகம் தான் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா யார் இவ? நேத்து வந்தவ, ஒன்னும் இல்லாதப்பட்டவ. ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டு மகாராணி மாதிரி இருக்கா. இவளெல்லாம் இவளை தூக்கி விட்ட நீங்க என்னை இறக்கி கீழே போட்டீங்களா? அதுதானே எனக்கு கோவம். இவளுக்கு கொடுத்த எம்டி போஸ்டிங்க நீங்க நியாயமா பார்த்தா எனக்கு கொடுத்துருக்கணும், இல்ல மலருக்கு கொடுத்துருக்கணும். எங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்காம எங்கேயோ தெருவுல இருந்து வந்தவளுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமா மாமா, ராகுல் கேட்கறது கரெக்ட் தான். எங்கேயோ இருந்து வந்தவளுக்கு எம்டி போஸ்டிங், போதா குறைக்கு சொத்துல பாதி, இதெல்லாம் என்ன மாமா? ஓ, நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம், இழுச்சு வாய்த்தனமாவே இருந்துருவோம் நினைச்சிட்டீங்களா?
இது வரைக்கும் நாங்க இழிச்ச வாயா தான் இருந்தோம். இனி அப்படி இருக்க மாட்டோம். எங்களுக்காக பேச இங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களை பேச வைக்கவும் நிறைய பேர் இருக்காங்க.
ராகுல், மலர் ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? தேவையில்லாம யமுனாவை என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. தம்பியாச்சு மாமா பொண்ணாச்சுன்னு தான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னா நான் எப்படின்னு தெரியும்ல.
ஷாம், ராகுலும் மலரும் கேட்கறது நியாயமான கொஸ்டின் தானே?
என்ன
உங்ககிட்ட அவங்களுக்கான நியாயத்தை தானே கேட்கறாங்க. ஷாம், நீ பண்ணது தப்பு தானே? நேத்து வந்தவளுக்காக போஸ்டிங் சொத்துல பாதினா வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். அந்த கோவம் நியாயம் தானே? அதை தானே மலரும் ராகுலும் கேட்கறாங்க. நீ அவங்களே மிரட்டினா எப்படி?
ஷைலு, நீ கொஞ்சம் அமைதியா இரு. இந்த விஷயத்துல நீ தலையிடாத, நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல ஷாம், நீ இங்க பாரு, ஆயிரம் தான் நீ பண்ணது தப்பு தான். யமுனாவை எம்டி போஸ்டிங் கொண்டு வந்தது ரொம்ப பெரிய தப்பு. இதை தான் நான் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லும் போது உனக்கு அது ஈகோவா தெரிஞ்சது. இப்போ ராகுல மலர கேக்குறாங்கல்ல, இப்போ உனக்கு என்னவா தெரியுது சொல்லு? அவங்க அவங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்தந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும். அது உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் நாங்க உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறோம்.
ஷைலு, நீ கொஞ்சம் அமைதியா இரு. ராகுல் கிட்டயும் மலர் கிட்டயும் எனக்கு பேச தெரியும், நான் பேசிக்கிறேன். ஆமாண்ணா, எதுக்கு ஷைலு அக்காவை அமைதியா இருக்க சொல்றீங்க? அவங்க எங்களுக்காக பேசுறாங்கன்றதுனாலயா? அது சரி, அவங்க எங்களுக்காக நியாயத்தை பேசுறாங்க. ஆனா நீங்க நடந்துக்கிறது அநியாயம். ராகுல், என்ன பேசிட்டு இருக்க நீனு?
ராகுல் அண்ணா, மலர், என்ன உன்கிட்ட நாங்க எதுவும் பேசலன்னு சொல்லியாச்சு. நீ சும்மா சும்மா வந்து என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத. எதுவா இருந்தாலும் எங்க ஷாம் மாமாவே பேசட்டும்.
மலர், அவளையும் கொஞ்சம் பேச விடணும்ல. அவ என்ன பேசுறான்னு கேளு.
என்ன சொல்லு மலர், இப்போ உனக்கு என்ன? நான் இந்த எம்டி போஸ்டிங்ல இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே? ராகுல் அண்ணா, உங்களுக்கு என்ன? ஷாம் அவர் சொத்துல பாதியை என் பேர்ல எழுதியிருக்காங்க, அது என்கிட்ட இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே? இப்பவே இந்த நிமிஷமே எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். அப்பவாது என்ன உங்க ஃப்ரெண்டு ஏத்துப்பீங்கல்ல, பழையபடி என்கிட்ட பேசுவீங்கல்ல? எனக்கு இந்த எம்டி போஸ்டிங்கும் வேணாம், இந்த சொத்தும் வேணாம். நான் இதை பார்த்து ஒன்றும் உள்ள வரல. நான் என் ஷாமை மட்டும்தான் லவ் பண்ணேன். என் ஷாமை பார்த்து மட்டும்தான் இங்க வந்தேனே. சத்தியமா சொல்றேன், எந்த பணத்துக்காகவும் எந்த பதவிக்காகவும் ஆசைப்பட்டு நான் வரல.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
இது எல்லாமே உங்ககிட்ட திருப்பி கொடுத்துறேன்னு சொல்றேன். எனக்கு எதுவுமே வேணாம். எனக்கு என் ஷாம் மட்டும் போதும். மலர் என் ஃப்ரெண்டு, நீங்க என் அண்ணா. எனக்கு எப்பவும் போல நீங்க என்கிட்ட பேசணும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரிலாம் கோவப்பட்டோ முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டோ என்கிட்ட பேசாதீங்க. நீங்க பாருங்க, எனக்கு யாருமே இல்லாத போது என் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் தான் எனக்கு எப்பவுமே கூட பக்கபலமா இருந்தாலுங்க. ஆனா இப்போ அதுல ஒருத்தி என் மேல பொறாமப்படுறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு தெரியும் மலர் கண்டிப்பா என் மேல பொறாமப்பட மாட்டா. ஆனா இப்போ இப்படி பேசுறேன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு எனக்கு தோணுது. மலர், எனக்கு தெரியும் மலர், நீ இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்ல. எனக்கு நல்லா தெரியும். நான் உன் கூட பல வருஷமா நட்போட இருக்கேன்.
இந்த பல வருஷ நட்புக்கு நான் உன்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருப்பேன்னு உனக்கே தெரியும். அதே மாதிரிதான் நீ என்ன எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா ஏன் இப்ப இப்படி நடந்துக்கிறேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல மலர். மலர் இங்க பாரு, எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இந்த ஆஃபீஸ் வேண்டாம், இந்த சொத்து வேணாம், இந்த பதவி வேணாம், எதுவுமே வேணாம். எனக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போதும் மலர். எப்பவும் போல நீ என்கிட்ட பேசணும், வாடி போடின்னு சொல்லி எப்பவும் போல சிரிச்சு பேசணும். ராகுல் அண்ணா, நீங்க மலரை பார்த்துதான், மலரை வச்சுதான் என்னங்களை பார்த்தீங்களே. நான் உங்களை உண்மையாவே என் கூட பிறந்தவராக தான் நினைக்கிறேனே. ஆனா இப்ப நீங்க கேட்ட ஒரு ஒரு கேள்வியும் என் மனசுல ஈட்டிய பாய்ச்சின மாதிரி இருந்தது. இதெல்லாம் வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா நான் கொடுத்துருப்பேனா? எனக்கு இதெல்லாம் பெருசு கிடையாது. உங்க நட்புக்கு மத்தியில எனக்கு இதெல்லாம் ஒரு பெருசே கிடையாது. மலர், எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேணாண்டி. உன் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போதும்டி. உன் ஃப்ரெண்ட்ஷிப்பும் ராகுல் அண்ணாவோட பாசமும் ஷாமோட லவ் இது மட்டும் போதும்டி. எனக்கு வேற எதுவுமே வேணாம்.
நீ சொல்றதெல்லாம் உண்மைதானே? அப்போ இப்பவே உன்னை வெளியில போசனா போயிடுவியா?
கரெக்ட். இந்த ஆபீஸ் பக்கமே நீ என்னன்னு கூட எட்டி பார்க்க கூடாது. இந்த பக்கமே வரக்கூடாது. திரும்பி பார்க்காம போயிடணும். போயிடுவியா? <laughs> என்னடி பேசுற? நீ என்ன போன்னு சொன்னா திரும்பி பார்க்காம போயிடுவேண்டி. இப்ப சொல்லு, போகணும்னு சொல்லு, நான் எப்படி போறேன்னு மட்டும் பாரு.
ஆஃபீஸை விட்டு மட்டும் இல்ல, எங்க ஷாமனை வீட்டை விட்டு போகணும். எங்க சொத்துல ஒரு பைசால கூட நீ வாழக்கூடாது. போனா மொத்தமா போயிடணும். போயிடுவியா?
ராகுல் அண்ணா, நான் ஏற்கனவே சொன்னதுதான். உங்க பாசம், மலரோட நட்பு, ஷாமோட காதல், இது மூணு எனக்கு வேணும். இது மூணுத்தையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்கிட்ட வேற எது கேட்டாலும் விட்டு கொடுத்துருவேன். இப்ப நீங்க சொன்னீங்களா ஷாமை விட்டு போகணும்னு, ஷாம் வீட்டை விட்டு போக ரெடி. ஆனா ஷாமை விட்டு போக மாட்டேன். ஏன்னா எனக்கு அவர் காதல் ரொம்ப முக்கியம். மலரை விட்டையும் போக மாட்டேன். மலரோட நட்பு எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களை விட்டும் போக மாட்டேன். உங்களோட பாசமும் எனக்கு ரொம்ப முக்கியம். இது மூணை தவிர எதெல்லாம் விட்டு போகணும்னு சொல்லுங்க, தாராளமா போறேன். அதான் ராகுல மலர் சொல்றாங்களே எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுனே. உனக்கு கொஞ்சம் கூட சொரணை இல்ல? சூடு சொரணை இருந்திருந்தா இந்நேரம் நீ போயிட்டு இருப்ப. என்ன சும்மா நான் நடிச்சு காட்டுறியோ? இல்ல இல்ல ஷாம், ராகுலும் மலரும் அவங்களோட மனசுல இருக்க கஷ்டத்தை சொல்றாங்க. இவ இப்படி பேசிட்டு இருக்கால, அதுக்குதான் அப்படி சொன்னேன்.
Mind your words. நான் மனுஷனா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க நிக்க முடியும். நான் மிருகமா மாறினேன் அமைதியா இருந்து. டேய் ராகுல், மலர், இப்ப கடைசியா என்ன சொல்ல வரீங்க? அண்ணா, யமுனா இங்க இருந்து போகணும். இந்த ஆபீஸை விட்டு போகணும், நம்ம வீட்டை விட்டு போகணும். இதுதான் நான் கடைசியா சொல்றேன். அவளை போக சொல்லுங்க.
ஆமா மாமா, இவ இனி இந்த ஆபீஸ் பக்கம் வரக்கூடாது. இந்த எம்டி போஸ்டிங்ல அவ இருக்க கூடாது. அது மட்டும் இல்ல, அவ பேர்ல எழுதி கொடுத்தீங்களே சொத்து, அது எல்லாமே திருப்பி வாங்கணும். இதெல்லாம் வாங்கிட்டு அவளை நீங்க அனுப்பி விடணும். இதுதான் எங்களுக்கு வேணும்.
<laughs> ஷபாஷ், சொல்லி கொடுத்ததை விட பிரமாதமா கேக்குறாங்களே. இந்த அளவுக்கு வெடிக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்ப ஷாமோட முடிவு என்னவா இருக்கும்?
ராகுல், மலர், அவ்வளவுதானா? இன்னும் கேட்க எதுனா இருக்கா? இல்லைண்ணா, எல்லாமே கேட்டாச்சு. என்னென்ன கேட்கணுமோ அதை எல்லாமே கேட்டாச்சு. இவ்வளவும் நாங்க கேட்கணும்னு ஷைலாக்காவோட ஆசை. அவங்க தான் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. என்ன ஷைலாக்கா, கரெக்டா கேட்டிருக்கோமா?
ம் ஆமாக்கா, நாங்க ஒண்ணு விடாம கரெக்டா கேட்டிருக்கோம்ல. இதுல எதையுமே விட்டுறலையே. ஏதாவது விட்டுருந்தா சொல்லுங்க, அதையும் கேட்டுறோம். இல்ல இல்ல இல்ல, எதுக்கு இப்ப இப்படி சொல்றீங்க ஷாம்? இல்ல ஷாம், அவங்க ஏதோ புரியாம பேசுறாங்க. நானா ட்ரைனிங் கொடுக்கல, நான் இப்படி எல்லாம் கேட்க சொல்லல. அவங்க மனசுல இருந்துதான் அவங்க கேட்டாங்க, நான் எதுவுமே சொல்லல ஷாம்.
என்ன ஷைலாக்கா, இவ்வளவு நேரம் உங்க கேபின்ல வச்சு எங்களுக்கு அந்த அளவுக்கு லெசன் எடுத்தீங்க, இப்ப என்னடானா இல்லவே இல்லைன்னு சொல்றீங்க. நாங்க ஏதாவது தப்பா பேசிட்டோமா? சொல்லுங்க. ஏதாவது தப்பா பேசியிருந்தாலும் மாத்தி வேணா பேசணும். கரெக்டா இப்ப வேணா கரெக்டா பேசுறோம். செக் பண்ணிக்கிறீங்களா?
ம் அதான் ஷைலோக்கா, ஏதாவது விட்டு இருந்தானே சொல்லுங்க, அதையும் இப்பவே கேட்டுரும். யமுனாவும் ஷாம் மாமாவும் இங்க தானே இருக்காங்க, கேட்டுலாம், சீக்கிரம் சொல்லுங்க. இல்ல இல்ல ஷாம், அவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்க. நான் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்க சொல்லல. என்னன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் என் மேல பழி போடுறாங்க. கேட்காதானே கேட்டுட்டு என்ன கை காட்டுறாங்க. ஷாம் அப்படி பார்க்காத ஷாம், நானும் எதுவுமே சொல்லல. இப்படி எப்படி என் ஃப்ரெண்டு யமுனாவை இந்த ஆஃபீஸ்ல இருந்து விரட்டுறதுக்கு என்னையே பகடக்காயா யூஸ் பண்றீங்க? ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நீங்க யார் கூடயாவது ஃப்ரெண்டா பழகிருக்கீங்களா? எங்க ஷாம் மாமாவோட ஃப்ரெண்டுன்னு தயவு செஞ்சு வெளியில சொல்லிடாதீங்க. என்ன பாக்குறீங்க? அடச்சி போ.
என்னடா இவ்வளவு நேரம் வேற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, இப்ப வேற மாதிரி பேசுறாங்களேன்னு பாக்குறியா? அது ஒரிஜினாலிட்டி இல்ல, இதுதான் ஒரிஜினாலிட்டி. அது ரியல், இதுதான் ரியல். உங்களுக்காக நடிச்சுக்கிட்டு இருந்தோம். எப்படி எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள நீங்க வந்து நடுவுல பூந்து எது வேணா சொன்னா நாங்க அது இப்படி செஞ்சிருவோமா? ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள மட்டும்தான் இது வரைக்கும் ஈகோ வராம இருக்கு. நீங்க சொல்லலாம் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இருக்குன்னு ஈகோ. அப்படி ஈகோ வருதுன்னா அது ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடாது. ஈகோ இருக்குன்னா அது உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காது. சும்மா பேருக்குனால பேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா எங்களுது அப்படி கிடையாது. ரியலான நட்பு, உள்ள இருந்து வர நட்பு. இதுல யார் வந்து ஊடுருவ பார்த்தாலும் ஊடுருவ முடியாது. யாராலையும் எங்களை கலைக்க முடியாது.
கடையில வந்து நீங்க எது சொன்னாலும் நாங்க பிரிஞ்சிருவோமா? அப்படி கலக்கி விட நாங்க சொந்தக்காரங்க கிடையாது, நாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. என்னடா இப்ப இவ்ளோ டயலாக் பேசுறாளே, அப்ப நம்ம சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாலே, நம்ம கூட சேர்ந்து இவ்வளவு தானே ஜால்ரா அடிச்சிட்டு இருந்தா, இப்ப என்ன மாஸ் டயலாக் மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஷிப்னு டயலாக்லாம் விடுறாளேன்னு பாக்குறீங்களா? <laughs> ஷைலாக்கா, மொத நாள் என்கிட்ட நீங்க யமுனா பத்தி சொன்னீங்க தெரியுமா? அன்னைக்கே உங்க என்ன என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கும் யமுனாக்கும் இடையில ஏதாவது பண்ணி யமுனாவை இந்த ஆஃபீஸை விட்டு வெளியால அனுப்பணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னு நான் அன்னைக்கே டிசைட் பண்ணிட்டேன். அன்னைக்கு மட்டும் நான் இப்படி பேசியிருந்தேன்னா எனக்கு அடுத்ததா வேற யாரையாவது பிடிக்க பாப்பீங்க. அப்படி நீங்க யாரையும் பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் நீங்க சொன்னதை கேட்கிற மாதிரி இன்னி வரைக்கும் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க அன்னைக்கு சொன்ன எல்லா விஷயத்தையுமே நான் ராகுல் கிட்ட இருந்து மறைக்கல, எல்லாமே சொல்லிட்டேன். அன்னைக்கே ராகுல் சொன்னாரு, வா நம்ம முதல்ல போய் ஷாம் அம்மா பார்த்து பேசலான்னுட்டு. நான் தான் வேண்டாம், ஷாம் அம்மாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா மனசு வருத்தப்படுவாங்கன்னு. ஆனா எப்படியோ ஷாம் மாமாவை கண்டுபிடிச்சி என் வீடு தேடி வந்து எல்லா விஷயத்தையும் என் வாயாலே வாங்கிட்டாரு. அன்னைக்கே நான் ஷாம் மாமா கிட்ட சொல்லிட்டேன், இதுதான் மாமா விஷயம், தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. அவளுக்கு நான் சரியான பா பாடம் கத்து கொடுக்கணும், அதுவும் நாங்க கத்து கொடுக்கணும்னு தான் ஷாம் மாமாவை இந்த விஷயத்த தலையிட வேணாம்னு சொன்னேன். இல்ல மாமா அன்னைக்கே உங்களை ஓட விட்டுருப்பாங்க.
என்ன பாக்குறீங்க? உங்களை பத்தின ஏ டு இசட் எல்லா விஷயமும் அண்ணாக்கு தெரியும். நீங்க ஆபீஸ்ல உங்களோட ஷேர்ஸை வச்சு என்னென்ன தில்லாலங்கடி பண்ணிட்டு இருக்கீங்க, இதோ மலர் எண்ணெயை வச்சு எங்களுக்குள்ள பிரிவினையை ஏற்படுத்தணும்னு நினைச்சது, இது எல்லாமே அண்ணாக்கு எப்பயோ தெரியும். ஆனா அண்ணா கண்டும் காணாம இருக்காங்கன்னா அது உங்க ஃப்ரெண்ட்ஷிப்காக மட்டும்தான். இனிமே அப்படி இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
ஷாம், இல்ல ஷாம், அப்படி பார்க்காத ஷாம்.
உன்னை திட்டது கூட எனக்கு மனசு இல்லை. ஏன்னா நான் உன்னை ஒரு உண்மையான நட்பா தான் நினைச்சேன். ஆனா நீ என்ன வேற மாதிரி நினைச்சிட்ட. எப்போ என் குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி என் குடும்பத்தை பிரிக்கணும்னு நீ நினைச்சியோ அப்பவே நான் உன்னை கை கழுவிட்டேன். இங்க பார், நான் ஏதாவது சொல்றதுக்குள்ள நீயே இந்த இடத்தை விட்டு காலி பண்ணிடு போ. ஒரு பொண்ணாச்சேன்னு தான் இவ்வளவு சாஃப்டா அமைதியா சொல்லிட்டு இருக்கேன். அதுலயும் நீ என் ஃப்ரெண்டா இருந்தவன்றதுனாலதான். உன் இடத்துல வேற ஒரு ஆம்பளை இருந்திருந்தா அவன் இங்க இருந்து உயிரோடவே போக மாட்டான். நான் இன்னொரு தடவை போன்னு சொல்றதுக்கு முன்னாடியே போயிடு.
என்ன ஆளாளுக்கு என்ன வெளி ரேஞ்சுக்கு பாக்குறீங்க? ஆமா, நான் மலரையும் ராகுலையும் ஏத்தி விட்டேன் தான். ஏன்னா எனக்கு யமுனா எம்டி போஸ்டிங் வந்தது எனக்கு பிடிக்கல. ஏ ஷாம், உனக்கு என்ன கண்ணு தெரியலையா? என்ன உனக்கு கண்ணு தெரியலையான்னு கேக்குறேன். நான் உன்னை என் மனசுல சுமந்துட்டு இருக்கேன், ஆனா உனக்கு நான் ஒரு பொருட்டாவே தெரியல. நேத்து வந்தவளை நீ காதலிப்ப, நான் வாயை பார்த்துட்டு இருக்கணுமா?
ஏய், அமைதியா போன்னு சொல்லும் போதே போயிடு. தேவையில்லாம யமுனாவை பத்தி எதனா பேசணும்னு நீ நினைச்சேன் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துக்க. போயிடு வெளியில.
அப்படியெல்லாம் போக முடியாது ஷாம். இங்க பாரு ஷாம், ஆமா நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்னதான் லவ் பண்ணணும். நியாயமா பார்த்தா நீ என்னதான் விரும்பி இருக்கணும். உனக்காக நான் என்னென்னமோ பண்ணிருக்கேன், உன் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி சுத்தி இருக்கேன். ஆனா நேத்து வந்த இவளை உனக்கு பிடிக்கும், நீ லவ் பண்ணுவ, நான் அமைதியா இருக்கணுமா? அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது. நான் உனக்காக எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கேன். நியாயமா பார்த்தா நீ என்னதான் கல்யாணம் பண்ணணும். இவளை ச்சே, எனக்கு இவளை பார்த்தாலே வெறுப்பு வருது. ஏண்டி எதுக்கு என் லைஃப்ல வந்த? எதுக்கு என் ஷாம பார்த்த? உன்னாலதான் உன்னாலதான் என் ஷாம் இப்படி மாறிட்டான்.
கொன்னுடுவேன். இன்னொரு தடவை யமுனா பத்தி ஏதாவது பேசணும்னு நீ நினைச்ச நான் இங்கேயே கொன்னு குழி தோண்டி புதைச்சிருவேன் பாத்துக்க. என்னைக்கு நீ இவ பேர்ல திருட்டு பட்டம் போட்டியோ அன்னைக்கே நான் உன்னை வீட்டை விட்டு துரத்தி இருக்கணும். பழகுன பழக்கத்துக்காக தான் அமைதியா விட்டு வச்சிருந்தேன். நீ எப்போ இந்த அளவுக்கு வந்துட்டியோ இனி உன்னை என் குடும்பத்துக்குள்ள வச்சிருந்தேன் என் குடும்பத்தையும் ஒண்ணு இல்லாம மாத்திடுவேன். இனி நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது. போடி வெளியில.
ஷாம், போயும் போயும் இந்த கேடு கட்டவளுக்காக என்ன கை நீட்டி அடிக்கிறேல?
ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. இன்னொரு தடவை என் பொண்டாட்டிய பத்தி ஏதாவது பேசுன பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன்டி. நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு தடுத்துவோம் பாத்துக்க. போன்னு சொன்னேன்.
ஷாம், சொன்ன கேளுங்க, அமைதியா இருங்க. நீங்க கோவப்படுறதுனால இவங்க திருந்துவாங்கன்னு பார்த்தா அதுக்கெல்லாம் திருந்த மாட்டாங்க. இவங்க எப்ப இந்த அளவுக்கு வந்துட்டாங்களோ இனி இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ச்சே, நான் கூட இவங்க என் மேல உள்ள கோவத்துல இந்த அளவுக்கு தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா எப்ப குடும்பத்தை பிரிக்கிற அளவுக்கு வந்தாங்களோ இனிமே இவங்களெல்லாம் என்ன சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல ஷாம், விட்டுருங்க. ஏய் என்ன ஷாம் முன்னாடி நடிச்சு காட்டையா? இங்க பாரு, என்னைக்கா இருந்தாலும் என் ஷாம் பக்கத்துல நான் தாண்டி.
அடிச்சு இன்னும் நீ திருந்தலையா? ஏய் வெளியில போடி, போடி வெளியில.
ஷாம், நீ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நீ ரொம்ப வருத்தப்படுவ பாத்துக்க. வேண்டாம் ஷாம்,
நான் வருத்தமே பட்டாலும் பரவாயில்ல, இனி உன்ன மாதிரி ஜென்மத்தை என் பக்கத்துல இல்ல என் நிழல தொடர அளவுக்கு கூட நான் வச்சுக்க கூடாது. வெளியில போடி. இனி என் முகத்துல முழிச்சிடவே முழிச்சிடாத. எங்க வேணா போ, முடிஞ்சா செத்துரு. ஆனா என் முகத்துல மட்டும் முழிச்சிடாத. நீ இன்னொரு தடவை என் முகத்துல முழிச்ச நீ உயிரோட இருக்க மாட்டே பாத்துக்க. போயிடு.
வேண்டாம் ஷாம், ரொம்ப வருத்தப்பட போற.
ஏங்க உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? உங்களுக்கெல்லாம் இன்னும் எப்படி சொல்றது? அதான் அண்ணன் அடிச்சே சொல்லிட்டாருல்ல. போங்க, போய் முதல்ல திருந்துற வழியை பாருங்க. போங்க.
என்னடா என்கிட்ட ஒரு நடிப்பு இங்க ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இப்ப நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? நீ எங்களை வச்சு யமுனாக்கு ரிவெஞ்ச் எடுக்கலாம்னு நினைச்சேன், அதை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அதனாலதான் அதை ரிப்பீட்டு உனக்கே கொடுத்துருக்கோம். அதை உன்னால தாங்க முடியல. போ, இங்க இருந்த என் ஷாம் மாமா உங்களை அடிச்சே கொன்னுடுவாங்க. போயிடு. எல்லாருமா சேர்ந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லாரும் அனுபவிப்பீங்க. ஏய், இவ்வளவுத்துக்கும் காரணம் நீதானடி. நான் இந்த அளவுக்கு அவமானப்பட்டு போய் இங்க நிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீதாண்டி. உன்னை சும்மா விட மாட்டேன். உன் உயிர் என் கையால தாண்டி போகணும்னு இருக்கு. நான் உன்னை கொல்லுவேண்டி, கொல்லுவேன். பாத்துக்கிட்டே இரு.
இப்ப நீ போன நான் உன்னை கொன்னுடுவேன் பாத்துக்க. போடி.
வருவேன், திரும்பி வருவேன். எப்படி வருவேன்னு பார்த்துட்டே இருங்க. யமுனா, உன் சாவு என் கையில தாண்டி. ராகுல் அண்ணா, என்னடி பயந்துட்டியா? சாரிடி, கொஞ்ச நாளா உன்கிட்ட பேச முடியல, இவங்களால தான் பேச முடியல. சரி, பேசாம இருந்தாதான் ஆக்டிங் ரியாலிட்டியா இருக்கும்ல, அதனாலதான் பேசல. கோச்சிக்காதடி.
மலர், நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் தெரியுமா? நீ எங்க என்கிட்ட பேசாமலே போயிடுவேன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்டி. ஏய் லூசு, அது எப்படி நான் உன்கிட்ட பேசாம இருப்பேன்? ஏதோ கொஞ்சம் ஆக்டிங்காக கொஞ்ச நாள் பேசாம இருந்தேன். அதுக்கு கூட நான் ஷாம் மாமா கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். ஷாம் மாமா அன்னைக்கு திட்டினாதான், ஆனாலும் வேற வழி இல்லைல்ல. ஷாம் மாமா கிட்டயும் ஆர்கியூ பண்ணேன். ப்ளீஸ் மாமா, எனக்கு கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதனால விளையாடுறேன்னு சொன்னேன். சரின்னு மாமா எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரு, அதான் விளையாடினேன். சாரிடி, கொஞ்ச நாள் தானே பேசாம இருந்தேன், மன்னிச்சிடுடி. அது மட்டும் இல்லடி, நீ இப்ப இந்த நிமிஷம் கூட என் நட்பு தான் வேணும்னு நினைச்ச பத்தியா? நான் பொறாமப்பட மாட்டேன்னு அழுத்தி சொன்ன பத்தியா? என் மேல நீ இவ்வளவு நம்பிக்கை வைக்கும் போது நான் எப்படி உன் நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணுவேன்? நான் உன் ஃப்ரெண்டடி. நம்ம நட்பு என்னைக்குமே வீணாகாதடி.
ஆமா யமுனா, நீ சொன்னல என்னோட பாசம், மலரோட நட்பு, அண்ணாவோட காதல்னு, இது மூணையும் நீ எதிர்பார்க்கும் போது முன்ன நாங்க எதிர்பார்க்காம இருப்போமா என்ன? எப்பவுமே நீ எங்க கூட இருக்கணும். எங்களுக்குள்ளெல்லாம் எந்த பொறாமையும் வராது. அது மட்டும் இல்ல, ஷாமண்ணா முன்னாடியே சொல்லிட்டாங்க, உனக்கு எம்டி போஸ்டிங் தர போறேன்னு எங்ககிட்ட வந்து நின்று பெர்மிஷன் கேட்டாரு. அவர் கேட்காம உனக்கு எம்டி போஸ்டிங் கொடுக்கல. நாங்க கூட சொன்னோம், அண்ணா இது நீங்க எங்ககிட்ட கேட்க வேண்டியது இல்லையேண்ணா, நீங்க தாராளமா யமுனா கொடுக்கலாமேண்ணா. அது தப்பு ராகுல், இந்த இதுல நீங்களும் இருக்கீங்க, உங்களை கேட்காம நான் யமுனாக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு எங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு தான் ஷாமண்ணா இதையே பண்ணாரு. அப்படிப்பட்டவரை நான் போய் கேள்வி கேட்பேனா? இப்படிப்பட்ட என் தங்கச்சியை நான் பொறாமப்படுவேனா? <laughs> நாங்க என்னைக்குமே பொறாமப்பட மாட்டோம் யமுனா.
ராகுல் அண்ணா, மலர், ஏய் நான் எவ்வளவு பயந்துட்டு தெரியுமா? எங்க நீ என்கிட்ட பேசாமலே போயிடுவியோன்னு ஷாம் கிட்ட கேளு. தினமும் புலம்புவேன் தெரியுமா, எனக்கு மலருக்கு உள்ள ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுடான்னு நான் ஷாம் கிட்ட டெய்லியும் புலம்புவேன். அவன் தான் நான் பண்ணி தரேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டே இருப்பான். எனக்கு அவன் மேலேயும் நிறைய நம்பிக்கை இருக்கு, எப்படியோ உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சிருவான்னு. உன் மேல அதை விட நிறைய நம்பிக்கைடி. நீ எனக்கு கண்டிப்பா பொறாமப்பட மாட்டேன்னு. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில என்ன நீ இப்படி நினைக்கிறியோன்னு நான் நினைச்சிட்டேன்டி. சாரிடி மலர். ஏய் லூசு, எதுக்குடி அலற? நம்மளாம் என்னைக்குமே அழக்கூடாதுடி. நம்ம நட்பு அப்படிப்பட்டது, நமக்குள்ள என்னைக்குமே பிரிவு வராது. நீ, நான், நிவி, வெண்ணிலான்னு நம்ம நாலு பேரும் என்னைக்குமே பிரிய மாட்டோம். நமக்கு வயசே ஆனாலும் நம்ம என்னைக்குமே பிரியக்கூடாதுடி. நம்ம நட்பு தொடர்ந்துட்டு இருக்கணும். நம்மளை பாக்குறவங்க ஆச்சரியப்படணும். அந்த அளவுக்கு நம்ம நட்பு தொடரணும்னு நான் நினைக்கிறேன். நினைக்கிறவளே இப்படி நடுவுல கட் பண்ணி விடுவேனா என்ன? இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே எனக்கு உன் மேல பொறாமையே வராது. இங்க பாரு, எங்க வீட்டோட மூத்த மருமக நீனு, எனக்கு அக்காடி நீனு. அதனால அக்காவை கெத்தாயிரு, இப்படி எல்லாம் அழுதுட்டு இருக்க கூடாது.
இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே உன் மேல நான் பொறாமப்பட மாட்டேன். எனக்கு தேவையே என் யமுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அவ இது வரைக்கும் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கான். இனி அவ ஒரு கஷ்டம் கூட அனுபவிக்க கூடாது. எங்க கூட எங்க குடும்பத்தோட நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். சாரி, நம்ம குடும்பத்தோட. என்னடி நான் சொல்றது கரெக்டு தானே? மலர், சத்தியமா சொல்றேன்டி, நான் ரொம்ப கொடுத்து வச்சவ தெரியுமா? நான் நினைச்சேன் நான் பாவப்பட்ட ஜென்மம் போல இருக்கு, எனக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்காதுன்னு. ஆனா கடவுள் உனக்கு ஒரு பெரிய நல்லது வச்சிருக்கேம்மா, நீ வருத்தப்படாதுன்னு என்ன உன் ஃப்ரெண்டு கூட உன் நட்பு கூடவும் உன் குடும்பத்தை கூடவும் கொண்டு வந்து சேர்த்துட்டாருடி.
எதுக்கு இப்ப வருத்தப்படுற?
நீ கூட என்கிட்ட சொல்லலாம். மூஞ்சி பாரு, எதுக்குடா மறைச்சேன்?
அது சரி, என் குழந்தையா என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டா, மாமா மாமா தயவு செஞ்சு யமுனா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க, சின்னதா விளையாடணும்னு ஆசையா இருக்கு மாமா, ப்ளீஸ் மாமான்னு என்கிட்ட அவ்வளவு கொள்ள ரெக்வஸ்ட் கேட்கறா. என் குழந்தையாக்காக நான் இது கூட பண்ணலன்னா எப்படி? அதனாலதான் சரிடி தங்கம் நீ விளையாடுன்னு விளையாட விட்ட. சும்மா சொல்லக்கூடாது, மலரும் ராகுலும் நல்லா விளையாடி இருக்காங்களா?
நீ எல்லா விஷயத்துலயும் கரெக்டா இருக்கடா. எனக்காக நீ என்னென்னமோ பண்ற, ஆனா நான் உனக்காக எதுவுமே பண்ண முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குடா.
ஏய், யாருடி சொன்னா நீ எனக்காக எதுவுமே பண்ணலன்னு? இப்ப வரைக்கும் பண்ணிட்டு தாண்டி இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பண்ண வேண்டியது இருக்குடி. அதனாலதான் சொல்றேன், இப்ப இருந்து ரெடி ஆயிடு. நான் கொஞ்சம் மார்க்கமானவன், பாத்துக்க அதுக்கேற்ற மாதிரி. ம் அதனால இப்ப இருந்து ரெடி ஆயிடு. எனக்கு நீ நிறைய நான் கேட்டதை கொடுக்க வேண்டியது வரும். ரெடியா ரெடி உம்முக்குட்டி.
சிப்பு மூஞ்சி பாரு, நான் என்ன பேசுறேன் நீ என்ன பேசுற? நாங்க இந்த பக்கம் தான் இருக்கோம். இல்ல நாங்க இந்த பக்கமா இருக்கோம், கொஞ்சம் திரும்பி பார்த்தா நல்லா இருக்கும். போடி, நீங்கெல்லாம் மட்டும் சேர்ந்து விளையாடி இருக்கீங்க, என்ன இந்த விளையாட்டுல சேர்க்கவே இல்லை. போங்க, உங்க பேச்செல்லாம் டூ. கவலைப்படாத, அத சவால் விட்டுட்டு போயிருக்கால, சேர்ந்து விளையாடுவோம். சவால்ல ஏதாவது எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவா. அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம், சரியா? அட ஆமால, அப்ப ஒரு விளையாட்டு இருக்குல்ல, விளையாடிடுவோம். நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு விளையாட்டை விளையாடிடுவோம்.
நல்ல நண்பர்கள் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
தேவையில்லை, ஆனாலும் கூட்டணி வைத்திருப்போம். சென்றல் கவிழ்ந்தாலும் அப்போதும் சிநேகம் வளர்த்திருப்போம். ஜாலிதான் சகோதரா, சண்டை நிலேதுரா ஈஸ்வரா.